டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்ப்பவர்களால் vj anjanaவை கண்டிப்பாக மிஸ் பண்ணவே முடியாது. ஏனெனில் நிறைய சேனல்களில் நிறைய முக்கிய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வருபவர் இவர்தான். டிவி நிகழ்ச்சி தொகுப்பாளராக வீடியோ ஜாக்கியாக இருக்கும் vj anjana Sun மியூசிக்கில் அதிக ரசிகர்களை பெற்றிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் நடந்த மிஸ் சின்னத்திரை போட்டியில் வென்ற இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் நடிகர் சந்திரன் என்பவருடன் திருமணம் நடந்தது. இந்த தம்பதிக்கு அழகான ஆண் மகனும் இருக்கிறார். நீங்களும் நானும், நம்ம ஸ்டோர், கொஞ்சம் உப்பு கொஞ்சம் காரம், பாட்டு புதுசு போன்ற பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி பார்வையாளர்கள் மத்தியில் vj anjana மிக பிரபலமாகவே இருந்து வருகிறார். இன்ஸ்டாகிராமில், எக்ஸ் போன்றவற்றில் மிகவும் ஆக்டிவாக இருந்து வரும் அஞ்சனா அடிக்கடி தனது லேட்டஸ்ட் பிக்சர்களை அப்டேட் செய்தும் வருகிறார். அதுவும் உடலின் அந்தரங்க பாகங்கள் அப்பட்டமாக தெரியும் வகையில் மினுமினுக்கும் தனது உடல் அங்கங்களை காட்டி ரசிகர்களையும் அவ்வப்போது குஷிப்படுத்தி வருகிறார். இவர் வெள்ளை சட்டையும் ஷார்ட்ஸ் ஒன்றும் அணிந்தபடி vj anjana தனது தொடையழகை காட்ட ரசிகர்கள் மூடு கிளப்பும் புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் பரபரப்பாக வைரலாக்கியும் வருகின்றனர். ரம்பா என்ன ரம்பா பெரிய ரம்பா, என்னுடைய தொடையை பாருங்க தெம்பா என்றும் சொல்லும் விதமாக அந்த ஃபோட்டோக்களில் ரசிகர்களை தூண்டி புழுவாக கொக்கி போட்டு இழுத்து தன் தொடையழகை காட்டி ரசிகர்களை சொக்க வைத்துள்ளார் vj anjana. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.